வீட்டில் ஃப்ரண்ட்ல ஒரு ரெண்டு இதே மாதிரி ரெண்டு lamp left hand side right hand side பாருங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு வார்ம் ஒயிட்ல இருக்கிறனால உங்களுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப அப்படியே விசிபிலிட்டி நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஹைட்ல மாட்டா இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்க கரெக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நீங்க அப்படியே நீங்க ரியர்ல யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம், ரைட்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் உங்களுடைய வீடு வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்கும் பட்சத்தில் பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு கார்டன் இல்லைனா வீட்டுடைய அவுட்டர்ல ஒரு ஒரு பாத்ரூம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கும்போது பாருங்க, இந்த லைட்டை நீங்க அந்த இடத்துல யூஸ் பண்ணும்போது நீங்க அப்படி போன உடனே உங்களுக்கு மோஷன் சென்சார் சூப்பரா ஒர்க் ஆகும், நல்லா அமர்க்கலமா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இது ஒரு நல்ல டாபிக், ஒரு அருமையான டாபிக். நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது பாருங்க நண்பர்களே, இது பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு solar wall lamp. இதுல ரெண்டு மூணு பிராண்டட் இருக்குது. ஸோ நம்மகிட்ட எப்போதுமே இந்த பிராண்டட் ரெண்டு மூணு பிராண்ட் எப்போதுமே இருக்கும். ஆல்மோஸ்ட் பாருங்க, ரேட்டு உங்களுக்கு one ninety rupees one ninety rupees தான் நம்ம ஏற்கனவே செல் அவுட் பண்ணியிருக்கோம். நிறைய பீசஸ் வித்துருக்குது. நிறைய பேர் பாருங்க, அவங்களுடைய வீட்டில் ஃப்ரண்டேஜில் பாருங்க, உங்களுக்கு வால் லேம்பாகவும் ரியர்லையும் சைட்லையும் அப்படியே நீங்கள் ஒன்று ரெண்டு வால் லேம்ப் இதை நீங்கள் வாங்கி அப்படியே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மறந்துடலாம். ரொம்ப அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு. வந்து அப்படியே வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு ஐவிஒய் டேப் வாங்கி நீங்கள் அப்படியே பேஸ்ட் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதில் ஒரு ஹோல் இருக்குது, அப்படியே நீங்கள் ஒரு ட்ரில் பண்ணி அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இதை இப்படியே நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இதை ஏதாவது ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் பிஃபோர் வந்து நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது, ரொம்ப டெப்த்தாக பார்க்கும்போது, ரொம்ப யோசிச்சு அப்படியே அனலைஸ் பண்ணும்போது பாருங்க, அதில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்ஏஹெச் போட்டிருக்காங்க. இந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்ஏஹெச் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டைமிங் வந்து குறைவாக இருக்குது. அதாவது பாருங்க, நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு bright dim one dim two இருக்குது. ஸோ இதில் நீங்கள் டிம் ஒன்ல நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்ல டூ ஹவர்ஸ் நல்லா பிரைட் இருக்குது. அதுக்கப்புறம் அதோட பிரைட் வந்து குறையுது. ஸோ இந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்ஏஹெச்சை அப்படியே ஒரு நம்ம ஏன் ஒரு டூ தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொண்டு ரீப்ளேஸ் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது, பண்ண நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது, ஸோ அதோடைய காஸ்ட் வைஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது இதை நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ எந்தெந்த அட்வான்டேஜஸ் இருக்குது இதில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பாருங்க, ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் ஒரு பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ட்ரூத்தான ஒரு ஒரு ரியாலிட்டி. எப்படி பாருங்க, செவன் டேஸ் பிஃபோர் ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்றாரு. அவர் வந்து சென்னையில் இருக்காரு. அவர் அப்பாவுடைய கல்லறை வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. ஸோ யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு வந்து ஒரு நீங்க வந்து இந்த கல்லறைக்கு வந்து நீங்க ஒரு விளக்கு கொளுத்தி வைங்க டெய்லி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அந்த கஸ்டமர் என்ன சொல்றாரு, அண்ணா இந்த வேலையை வந்து நான் யார்ட்டையும் கொடுக்க முடியாது, சொன்னாலும் ஒன்று நாள் ஒன்று ரெண்டு நாள் செய்வாங்க, இல்லை ஒன் மந்த் செய்வாங்க, அதுக்கப்புறம் அது ஒரு பேடனா இருக்கும், அது வேண்டாமே, நமக்கு சிம்பிளா ஏதாவது ஒரு சோலார் லைட்ல நீங்க ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ அவரு நான் அதுக்கு முன்னாலே யோசிச்சுட்டே இருக்கேன். ஸோ இந்த கஸ்டமர் கேட்ட உடனே சரி உங்களுக்கு நம்ம இந்த லைட்டை நான் உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டரியை இந்த லைட்டை பாருங்க நண்பர்களே, பாருங்க இந்த லைட் இல்லையா, அந்த லைட்டை அப்படியே வந்து ரீப்ளேஸ் பண்ணி இந்த லைட்டை ஓப்பன் பண்ணி அப்படியே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரியை அப்படியே டூ தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணி அவருக்கு நம்ம சூப்பராக அனுப்பி வச்சோம். அவரு அதை அவங்களுடைய அப்பாவுடைய கலரில் சூப்பராக மாட்டியிருக்காரு. பாருங்க, அவங்க அவருக்கு வந்து டிம் ஒன் மோட்ல போட்டிருக்காரு. நான் சொன்னேன் எப்படி நீங்க மாட்டணும், அப்படி மாட்டிட்டு நீங்க டிம் ஒன்ல நீங்க போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்க, ஈவினிங் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செவனுக்கு ஆன் ஆயிருது. நைட் ரெண்டு மணி வரைக்கும் அது சூப்பரா அப்படியே ஒர்க் ஆகிட்டே இருக்குது.
இன்னும் அது வந்து டிம்மு தான் ஆகுது ஒழிய ஆஃப் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, ஸோ இதை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க? இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பர்பஸ், ஸோ நீங்க நிறைய பேர் பாருங்க, கிறிஸ்டின் பாருங்க, இல்ல வந்து ஹிந்துஸே நிறைய பேர் பாருங்க, நம்ம நம்ம முன்னோர்களுக்கு பாருங்க, நிறைய பேர் வந்து நம்ம கல்லறை கட்டியிருப்போம். ஸோ அந்த இடத்துல ஒரு ஒரு தீபம் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு விளக்கு எதாவது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூப்பரா இதை டூ தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி நான் மாத்தி தரேன். ஸோ நீங்க சூப்பரா ஒரு பேஸ்ட், இதுக்கு ஒரு பேஸ்ட் இருக்கு, அந்த பேஸ்ட்டை போட்டு நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா இது வெதர் ப்ரூஃப், அதுவே ஆன் ஆகும், அதுவே ஆஃப் ஆகும், அருமையா இருக்கும், அமர்க்களமா இருக்கும் நண்பர்களே, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்புலையும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டில் ஃப்ரண்ட்ல ஒரு ரெண்டு இதே மாதிரி ரெண்டு lamp, left hand side right hand side பாருங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு வார்ம் ஒயிட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப அப்படியே விசிபிலிட்டி நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஹைட்ல மாட்டினா நல்லா இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்க கரெக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நீங்க அப்படியே நீங்க ரியர்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா லெஃப்ட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ரைட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் உங்களுடைய வீடு வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸா இருக்கும் பட்சத்துல பாருங்க, வீட்டுக்கு பின்னால் ஏதாவது ஒரு கார்டன் இல்லைன்னா வீட் வீட்டினுடைய அவுட்டர்ல ஒரு ஒரு பாத்ரூம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்கும்போது பாருங்க, இந்த லைட்டை நீங்க அந்த இடத்துல யூஸ் பண்ணும்போது நீங்க அப்படி போன உடனே உங்களுக்கு மோஷன் சென்சார் சூப்பராக ஒர்க் ஆகும், நல்லா அமர்க்கலமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க நண்பர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ வித்தவுட் ஆல்ட்ரேஷன்ல நீங்க நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஸோ யாரெல்லாம் நான் சொன்னது போல் உங்களுக்கு அதிகமான டைமிங் கிடைக்கணும், நல்ல பிரேக் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் நம்ம சூப்பராக ஆல்டர் பண்ணி தரேன். இந்த ஆல்ட்ரேஷனோட உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ ஒன் நைன்டி வேணுமா இல்லை டூ ஃபிஃப்டி வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. லோக்கல் இருக்கவங்களுக்கு ப்ளஸ் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வரும், லோக்கலில் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்டுக்கு அப்படியே இன்டு டூ ஆட் ஆகும். ஸோ நண்பர்களே பாருங்க, இதே போல் தினந்தோறும் உங்களுக்காக இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும். தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.